ஹழ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்தார். நபிகள் நாயகம் ஹழ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்திருக்கும் செய்தி ஹழ்ரத் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் யூத மதத்தில் இருந்தபோது எட்டியது. உடனே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிட்டே வந்து, தங்களிடம் நான் மூன்று விஷயங்களைப் பற்றி கேட்கப் போகிறேன். அவற்றை ஓர் இறைதூதர் மட்டுமே அறிவார் என்று கூறினார்கள். ஒன்று, இறுதி நாளின் அடையாளங்களில் முதலாவது அடையாளம் எது? சொர்க்கவாசி முதலில் உண்ணும் உணவு எது? குழந்தை தன் தந்தையை சாயலில் ஒத்திருப்பது எதனால்
அது சாயல்களில் தன் தாயின் சகோதரர்களை ஒத்திருப்பது எதனால்?
என்று கேட்டார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், சற்று முன்புதான் வானவர் ஜிப்ரீல் எனக்கு இவற்றைக் குறித்து விளக்கம் தெரிவித்தார். உடனே அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு, வானவர்களிலேயே ஜிப்ரீல் யூதர்களுக்குப் பகைவராயிற்றே. இறுதி நாளின் அடையாளங்களில் முதலாவது அடையாளம் ஒரு நெருப்பாகும்.
அந்த நெருப்பு மக்களை கிழக்கிலிருந்து துரத்திக் கொண்டு வந்து மேற்கு திசையில் ஒன்று திரட்டும்.
சொர்க்கவாசிகள் முதலில் உண்ணும் உணவு பெரிய மீனின் ஈரல் பகுதியில் உள்ள அதிகப்படியான சதையாகும். ஆண் மனைவியுடன் வீடு கூடும்போது கொள்ளும்போது அவனுடைய நீர் உயிரணு முந்தினால் குழந்தை அவனுடைய சாயலில் பிறக்கிறது
பெண்ணின் நீர் கருமுட்டை உயிரணு முந்தினால் குழந்தை அவளுடைய சாயலில் பிறக்கிறது.
என்று பதிலளித்தார்கள். உடனே அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு
தாங்கள் இறைத்தூதர்தாம் என்று நான் சாட்சி கூறுகிறேன்.
என்று கூறினார்கள். பிறகு இறை தூதர் அவர்களே, யூதர்கள் பொய்யில் ஊறித் திளைத்த சமுதாயத்தினர் ஆவர்.
தாங்கள் என்னைப் பற்றி அவர்களிடம் கேட்கும் முன்பாக அவர்கள் நான் இஸ்லாத்தை ஏற்றவை அறிந்தால் என்னைப் பற்றி அவதூறு கற்பித்து பொய் உரைப்பார்கள் என்று கூறினார்கள்.
அப்போது யூதர்கள் நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் வந்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலி வீட்டினுள் புகுந்து மறைந்ததார்கள்.
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களிடம் உங்களில் அப்துல்லாஹ் இப்னு சலாம் எத்தகைய மனிதர் என்று கேட்டார்கள்.
அவர் எங்களில் மார்க்க அறிவு மிக்கவரின் மகனும் ஆவார்.
எங்களில் அனுபவமும் விவரமும் மிக்கவரும் அனுபவமும் விவரமும் மிக்கவரின் மகனுமாவார் என்று பதிலளித்தார்கள்.
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்துல்லாஹ் இப்னு சலாம் இஸ்லாத்தை ஏற்றார் என்றால் நீங்கள் என்ன நினைப்பீர்கள் என்று கேட்டார்கள்.
அல்லாஹ் அவரை அதிலிருந்து காப்பாற்றுவானாக என்று கூறினார்களுடனே வீட்டினுள் மறைந்து கேட்டுக்கொண்டிருந்த அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலி வெளியே வந்து, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறெவருமில்லை என்று நான் சாட்சியம் கூறுகிறேன். மேலும் ஹழ்ரத் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வின் தூதரவார்கள் என்றும் நான் சாட்சியம் கூறுகிறேன் என்று கூறினார்கள். உடனே யூதர்கள், இவர் எங்களில் கெட்டவரும் எங்களில் கெட்டவரின் மகனும் ஆவார் என்று சொல்லிவிட்டு அவரைக் குறித்து இல்லாத குற்றங்களை புனைந்து அவதூறு பேசலானார்கள்.
ஆதாரம் சஹீஹுல் புகாரி ஷரீஃப் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஹதீஸ்.